வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20/11/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மதியம் 2:50 வரை புனர்பூசம், அதன் பிறகு பூசம். இன்றைய தீதி மாலை 4:50 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்று மாலை 5:20 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய திதி இரவு 7:20 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்கள் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் அமைதியாக செயல்படுவது நன்மையை பயக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி அன்பர்கள் குடும்பத்தார் மீது அன்பு பாசம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.